ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன பார்க்க போனால் கருவாடு வறுவல் தான் செய்ய போகிறோம். எல்லாம் தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். கடாயை அடுப்பில் வச்சு கடாயை நல்லா சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணுன்னே வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி என்ன கருவாடு நம்ம வறுக்க போகிறோம்னா மடாவை பொடின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் மடாவை பொடின்னு சொல்லுவாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. அந்த கருவாடு தான் இங்கே எடுத்துருக்கேன். அந்த கருவாடு வந்து இங்கே கிடைக்காது. இப்போ நான் செய்கிற கருவாடு இங்கே கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த கருவாடு தான். அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு மூணு ஆறு மூணு கருவாடை எடுத்து போ எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அந்த பிளால் இதெல்லாம் இருக்கும் தான், நம்ம தான் க்ளீன் பண்ணணும். நம்ம ஊர் சைட்லாம் அது அப்படியே தான் இருக்கும். இங்கே தான் எல்லாம் க்ளீன் பண்ணி வைப்பாங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி ரசம், வெண்டைக்காய் பொரியல், கருவாடு வறுவல், இதுதான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல். வேறு எதுவும் கிடையாது. இன்றைக்கி உண்மையிலேயே செம்ம ஜாலி, செம்ம என்ஜாய் பண்ணோம். ஏன்னா பிள்ளைங்க டான்ஸ் ஆடி அதை பார்த்து நான் என்ஜாய் பண்ணுறேன் என்னமோ, அவங்க டான்ஸ் ஆட தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அண்ணிட்டு பிள்ளைங்க இவங்களாம் வந்திருந்தாங்க. எல்லாம் ரீல்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, அவங்க லைவ் போட்டிருந்தாங்க. லைவ் வந்து பதின பதினஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்க லைவ் போடக்கூடாது. நான் தெரியாமல் லைவ் அவங்க போட்டாங்க. அது வந்து ஒரு சேனல்லேருந்து மட்டும் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இதெல்லாம் தக்காளியெல்லாம் வதங்கிருச்சு. மசாலா வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் போல் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் நல்லா தூக்கலாக கருவாடு வறுவல் நல்லா சூப்பராக இருக்கும். இது பழைய சாப்பாடோ தயிர் சாதத்துக்குலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மகிட்ட பழைய சாதம்லாம் கிடையாது. அதனால தான் இன்றைக்கி ரசம் வச்சு வெண்டைக்காய் பொரியல், கருவாடு வறுவல் எல்லாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடணும். நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது நல்லா பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றணும். தண்ணி மேக்ஸிமம் தண்ணியை ஊற்றுனதே கிடையாது. இப்போ தான் புதுசாக ஊற்றுறேன் நான். கருவாடு கொஞ்சம் வேகணும். ஏன்னா கருவாடு கொஞ்சம் கல் மட்டும் இருக்குது. வெயில் அந்த அளவுக்கு வெயிலில் வேறு ரெண்டு நாளாக காய வச்சிட்டேன். ரொம்ப நல்லா அழுத்தமாக இருக்குது. அதனால் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வேக வச்சுருக்கேன். இப்போ கருவாடெல்லாம் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கருவாடை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கருவாடை வந்து மூணு மூணு பீஸாக போட்டிருக்கேன். சரி சாரி ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டிருக்கேன். பெரிய பெரிய கருவாடு இது. மொடா பொடின்னு சொல்லுவாங்க இது. மீனும் நல்லாயிருக்கும் இதில். ஆனால் மீன் சாப்பிட்டதில்ல. மீன் வீட்டில் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ பெருசாக இருக்கும் அந்த மீன். எப்படி நம்ம கெண்டை மீன்லாம் சொல்கிறோம்ல, அதே மட்டும் தான் அந்த மீன் இருக்கும். கருவாடை சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா வேக வைக்கணும். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிண்டி விடணும். உடனே கிண்டிகிட்டே இருந்தால் கருவாடு உடஞ்சிரும், மாட்டம் இருக்கும். அதனால் நம்ம தண்ணி வேறு சேர்த்துருக்கோமா, நல்லா சே கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு மூடி போட்டு மூடி வச்சிருந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம்.
அது அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஆகிருக்கு பாருங்கள். நல்லா தொக்கு மட்டும் ஆகணும். அந்த கருவாடெல்லாம் வெந்து அந்த வாசனை நல்லா வரும். அந்த கருவாட்டோட அந்த என்ன சொல்கிறது, அந்த இதெல்லாம் அந்த இதெல்லாம் இந்த மசாலா அதெல்லாம் ஊறி செம்மையாக ஒரு வாசனை வரும். அந்த கருவாடு ரெடி ஆகிட்டுனா ஒரு வாசனை வரும். அது வந்தாலே கருவாடு ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம், வெந்துட்டுன்னு அர்த்தம். அந்தளவுக்கு வாசனை வீடே ஆளே தூக்கும். அந்த அளவுக்கு வீடே அந்த மணமாக இருக்கும் கருவாட்டு மணம். இங்கே உள்ளவங்க நாற்றுன்னு சொல்லுவாங்க, எனக்குலாம் அதெல்லாம் மணம் தான். கருவாடெல்லாம் இருந்துச்சுன்னா சுட்டே சாப்பிட்ருவேன் நான்லாம். சுட்டு சாப்பிட்டதே அப்பாட்டேருந்து பழகுனது. அப்பாலாம் சுட்டு சாப்பிடுவாங்க கருவாடு. அதே மாதிரி எனக்கும் கருவாடு சுட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதாவது கஞ்சி சாதத்துக்கு சுட்டு சுடு மழை டைமில் ம நல்லா மழை பெய்யும் போது கருவாடு இது ஸோ சாப்பாடு வடிப்பேன். அந்த கஞ்சிக்கு இந்த கருவாடு சுட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை மட்டும் செஞ்சு நான் சாப்பிட்ருக்கேன். கருவாடெல்லாம் நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது, நல்லா வாசனையும் நல்லா வந்திருக்கு. நம்ம எப்படி போட்டோமோ அப்படியே தான் இருக்குது. அது உடையெல்லாம் உடையாது. ஏன்னா அதிகம் நம்ம கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருந்தாலும் உடையிற மாட்டம் ஆயிரும். மீன் மட்டும் தான் இதுவும் அதிகம் நம்ம வந்து கரண்டி வச்சு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு பதம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பட்டும் படாமல் நம்ம கிண்டி விடணும். சூப்பரான கருவாட்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு பாருங்கள். வெண்டைக்காய் பொரியல், தக்காளி ரசம், கருவாட்டு வறுவல். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி இதே போல் அடுத்த பார்க்கலாம். பாய்.